நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 750க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி 5ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் தொடர்பை பெறும்போது என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத 12 லக்னங்களுக்கும் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. அது எதனால் 5 9ஆம் அதிபதியுடைய இணைவு அப்படி சொல்லும்போதுங்க, இரண்டுமே மிக முக்கியமான கோண அமைப்பாக வருங்க. அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற அமைப்பை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னா அந்த 5ஆம் அதிபதி, 5ஆம் இடம். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானத்தை குறிக்கும். அப்போ லக்னாதிபதி இந்த இரண்டு அதிபதியுடைய தொடர்பை பெறும்போது வரக்கூடிய தசா என்ன விதமான பலன்களை தரும்? மேஷம் முதல் மீன லக்னம் வரைக்கும் பார்க்குறோம். முதல்ல மேஷ லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா செவ்வாய். 5ஆம் அதிபதி சூரியன், 9ஆம் அதிபதி சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு பகவான். அப்போ இந்த மூவருமே நண்பர்களாகவே வராங்க. பொதுவாகவே 5 9ஆம் அதிபதிகள் நண்பர்களாக வருவாங்க. அவருடைய இணைவு பெறும்போது அவர்கள் பாவத்துவம் அடையக்கூடாது அப்படிங்கிறது பாயிண்ட்டுங்க. இப்போ லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய இணைவு வருகின்றார். ஆனால் இந்த இடத்துல லக்னாதிபதி மிக நெருக்கமாக சூரியனோடு இணைந்தால் கடுமையான அஸ்தமனத்தை அடைந்து விடுவார். அப்போ டிகிரி அடிப்படையிலே விலகி இணைவது நல்லது. லக்னாதிபதி 5ஆம் இணைவு பெறுவது சிறந்தது. அதே நேரத்தில் சூரியனோடு மிக நெருக்கமாக இணையும் போது அவர் அஸ்தமனத்தை அடைவார். அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல லக்னாதிபதி ப்ளஸ் அட்டமாதிபதியாக வரக்கூடியவர் அங்கே பலமிழப்பார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அப்போ இந்த இடத்துல டிகிரி அடிப்படையில் விலகி இணைந்து அந்த 5ஆம் இணைவு, அந்த 5ஆம் தசை நடைமுறையில் வரக்கூடிய காலங்கள் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி 5ஆம் இணைவிலை பெறும்போது 5ஆம் தசை ஒரு நல்ல ஒரு பலனை அந்த ஜாதகருக்கு அளிக்கும் என்று சொல்லலாம். இந்த இடத்துல பாவத்துவம் இருக்கவே கூடாதுங்க. இயல்பான நிலையில் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பாவத்துவம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி லக்னாதிபதி 9ஆம் அதிபதி சொல்லும்போது யார் இந்த ஜாதகத்தில் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லக்னத்துக்கு யார் அப்படின்னா குரு பகவான். அப்போ லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் குருவும் இணைவது என்பது ஒரு அற்புதமான அமைப்புங்க.
இந்த இடத்துல என்ன பாயிண்ட் வரணும் அப்படின்னா, அவர் 12ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. ஏன்னா 2 ஆதிபத்தியம் வைக்கிறார்ல குரு. சூரியனுக்கு ஒரே ஆதிபத்தியம் தான், ஆனால் குருவுக்கு 2 ஆதிபத்தியம் இல்லை. அப்போ அவர் 12ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாத நிலையில் இந்த இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவாக இருக்கும். 12ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாத நிலையில் என்ன அர்த்தம்? 12ஆம் வீட்டில் இருப்பது. அப்படின்னா என்ன செய்வார் அப்படின்னா, வெளியிடத்தை நோக்கி நகர்த்தி நல்லது செய்வார். அப்படி இல்லைன்னா நல்லது செய்ய மாட்டார். வெளியிடம் நகரும் பட்சத்தில் தான் அந்த ஒரு பலனை, நல்ல பலனை கொடுப்பார். அப்போ லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் 5ஆம் என்று சொல்லக்கூடிய சூரியனோடு இணைந்து வரக்கூடிய தசை ஒரு அற்புதமான தசையாக இருக்கும். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவோடு இணைந்து குருமங்கள யோகம் பெற்று வரக்கூடிய இந்த தசை ஒரு அற்புதமான யோக தசையாக இருக்கும். ஆனால் இந்த இருவருடைய இணைவை ஒரு சனியினுடைய தொடர்பை பெறக்கூடாது. ஒரு ராகுவோடு மிக நெருக்கமாக இணைவது என்பது இந்த இடத்துல ஒரு சிறந்த பலனை தராது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரிஷப லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு அப்படின்னா புதன். 9 கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு? சனி. ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனுடைய இணைவை பெற்று தசை நடத்தக்கூடிய காலங்கள் அற்புதமான காலகட்டம். சுக்கிரனும் புதன், ஏன்னா லக்னாதிபதி அவர் 2 கூடியவர் புதன் தான், 5 கூடியவர் புதன் தான். அப்போ அவர் 5ஆம் அதிபதியோடு அவர் இணைந்து தசை நடத்தக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலகட்டம். ஆனால் எல்லாரும் ஒரு சேர இணையக்கூடாது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். எப்படி சார் அப்படின்னா, லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், 5ஆம் அதிபதி புதன், இந்த 9ஆம் அதிபதி சனி. ஏன்னா இந்த இடத்துல சனி பெரிய பலம் பெற்று லக்னாதிபதியும் தன்னுடைய பலத்தை இழக்கக்கூடிய தன்மையும் 5ஆம் அதிபதி பலத்தை இழக்கக்கூடிய தன்மை வந்துடும். ஏன்னா சனியினுடைய அமைப்பால். ஆனால் சனி அந்த இடத்துல பலம் பெறுவார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அப்போ லக்னாதிபதியும் 5ஆம் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவாக இந்த இடத்துல சொல்லப்படும். அதுவும் இல்லாமல் அதனோட தசை நடைமுறையில் வரக்கூடிய காலங்கள் லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை, அடுத்தடுத்த தசைகள் சரியான பருவத்தில் வந்தது அப்படின்னா ஒரு 20 வயசுல புதன் தசை, அடுத்த கேது தசை, சுக்கிர தசைனா பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மைகளை கொடுத்து விடும் அப்படி சொல்லலாம். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனியோடு இணைதல், 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனியோடு இணைதல். இந்த இடத்துல லக்னாதிபதி யோகாதிபதியோட இணைவை பெற்றிருந்தாலும் லக்னாதிபதி பாவத்தம் அடைகின்றார். இந்த இடத்துல என்ன பாயிண்ட் வரும்னா, சனி தசை நல்ல ஒரு யோகமும் சுக்கிர தசை ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி இல்லாத நிலையையும் கொடுக்கும். ஏன்னா அந்த இடத்துல பாவத்துவம் என்பது மேலோங்கி நிற்கும். லக்னாதிபதியினுடைய பாவத்துவமும் அங்கே தீர்மானிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அது ராஜயோகாதிபதியுடைய இணைவு என்ற அமைப்பு மட்டும் எடுக்க முடியாது. இதில் என்ன ஒரு பாயிண்ட் அப்படின்னா, ஓரளவுக்கு இந்த சுக்கிரன் சனி இணைந்து இருந்தாலும் சுபத்துவமாக இருக்கும்போது நிச்சயமாக அதற்கு விதிவிலக்கு உண்டு. சுக்கிரன் சனி இணைந்திருக்கின்றார் சார், ஆனால் குருவின் பார்வை இருக்கின்றது.
அப்படிங்கிற பாயிண்ட் வரும்போது அந்த இடத்துல ஒரு விதிவிலக்கானது வருது. ஒரு சுபத்துவம் இந்த விதிவிலக்காக மாறும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அப்போ லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சனியோடு இணைவது என்பது அப்படி ஒன்றும் சிறந்ததல்ல. டிகிரி அடிப்படையில் சற்று அதிக டிகிரியில் விலகி இருந்தால் பாதிப்பில்லை, சுபத்துவம் இங்கே விதிவிலக்காக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மிதுன லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய யாரு? சுக்கிரன். 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு? இந்த சனி பகவான். அப்போ இவருடைய புதன் அந்த இடத்துல சுக்கிரனுடைய இணைவை பெறுவது நல்ல அமைப்பு. ஏன்னா லக்னாதிபதியும் சுக்கிரனும் இணைந்து தசை நடத்தக்கூடியவர்கள். புதன் தசை யோக தசை, சுக்கிர தசை யோக தசை. லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் சனியோடு இணையும் போது லக்னாதிபதி இங்கே பாவத்துவம் அடைகின்றார். ஆனால் இங்கே சனி இங்கே சற்று பலம் அடைகின்றார் என்ற பாயிண்ட்ல சனி தசை என்பது யோக தசையாகும், புதன் தசை என்பது அந்த இடத்துல சற்று போராட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மையாகும். இருவருடைய இணைவுக்கும் ஒரு சுபத்துவ தொடர்பு கிடைக்கும் போது நிச்சயமாக இரு கிரகங்களுடைய தசையும் நன்றாகவே இருக்கும் என்று சொல்லலாம். கடக லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் சந்திரன், 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய். பொதுவாகவே சந்திரன் செவ்வாய் இணைவது என்பது ஒரு நல்ல இணைவு. சந்திர மங்கள யோகம். சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் செவ்வாயோடு இணைவு என்பது ஓரளவுக்கு ஒரு நல்ல பலனையே தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ லக்னாதிபதி 5ஆம் தொடர்பை பெறுவது என்பது ஒரு நல்ல அமைப்பு. என இருவருமே நண்பர்கள், மாறாக யோகமாக அது மங்கள யோகமாக மாறக்கூடிய தன்மை தரும். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குருவோடு இணைவது என்பது குருச்சந்திர யோகமாக மாறும். ஆனால் என்ன ஒரு பாயிண்ட்னா, இருவருமே அதாவது சந்திரன் வந்து வளர்பிறை இல்லை, கடுமையான வளர்பிறை இல்லை, ஏகாதசி துவாதசி பௌர்ணமி ஒட்டிய நிலையில் குருவோடு இணைவு சிறந்ததல்ல. ஏன்னா அந்த பாவகம் அதிக சுபத்துவம் என்ற அடிப்படையில் அந்த பாவகம் பாதிக்கப்படும் என்ற அமைப்பு வந்துடும். அப்போ இந்த இடத்துல குருச்சந்திர யோகமாக இருந்தாலும் சந்திரன் ஓரளவுக்கு வளர்பிறை, அப்போதான் வளர்பிறை விட்டு வந்திருக்காருங்கிற பாயிண்ட்ல இருந்தால் பரவாயில்ல, சரிங்களா? இந்த இடத்துல இந்த குருச்சந்திரனுடைய யோகம் என்பது ஒரு அற்புதமான தசையாகும். லக்னாதிபதி ரொம்ப சுபத்துவம் அடைகின்றார் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த இடத்துல வரக்கூடிய குரு தசை என்பது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான தசையாக இருக்கும் என்று சொல்லலாம். சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர்னா சூரியன். அப்போ அந்த சூரியன் 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குருவோடு இணைவது சிறந்த சிவராஜ யோகத்தை தருகின்றது. சூரியன் குரு இணைவு என்பது நல்ல இணைவு. சூரியனோடு மிக நெருக்கமாக குரு இணைவது என்பது சிறந்ததல்ல. சூரியனோடு குரு இணையலாம், ஆனால் சூரியனோடு மிக நெருக்கமாக குரு இணைவது சிறந்ததில்லை. ஏன்னா இந்த இடத்துல குரு அஸ்தமனம் அடைவார். மிக நெருக்கமாக இணையும் போது தன்னுடைய பலத்தை அவர் இழக்கின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் இங்கே வந்துடும். அப்போ டிகிரி அடிப்படையில் விலகி 5ஆம் அதிபதியோடு இந்த சூரியன் குருவோடு இணைவது என்பது நல்ல அமைப்பு. 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு அப்படின்னா செவ்வாய். அப்போ லக்னாதிபதி 9ஆம் அதிபதி இணைவு என்பது நல்ல இணைவு தான். ஆனால் இந்த இடத்துல சூரியனோடு மிக நெருக்கமாக செவ்வாய் இணைவு என்பது பாவகாதிபதி 9ஆம் அதிபதி என்ன தந்தை, தந்தை வழி உறவுகளுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சூரியனோடு மிக நெருக்கமாக இணையும் போது தன்னுடைய பாவகத்தன்மையுடைய பலத்தை அவர் இழக்கின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும்.
அப்போ இந்த இடத்துல நீங்கள் எப்படி இருக்கணும், டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக இணையாமல் இருந்தால் சிறந்தது அப்படிங்கிற பாயிண்ட்டையும் நீங்கள் பார்க்கணும். அப்போ இந்த இடத்துல லக்னாதிபதி என்று சொல்கிற சூரியன் செவ்வாயோடு இணைவது நல்லது, விலகி இணைந்தால் நல்லது, சுபத்துவ தொடர்பு இருந்தால் மேலும் நல்லது. கன்னி லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு அப்படின்னா புதன். அந்த புதன் 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரோட இணைகிறாரு அப்படின்னா சனியோடு. 5ஆம் அதிபதி இந்த இடத்துல சனி, 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். என்னதான் இருந்தாலும் புதன் சனியோடு இணைவது என்பது மிக நெருக்கமாக இணைவது என்பது சனி அங்கே வலிமையும் புதன் தன்னுடைய வலிமையும் இழக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அந்த இடத்துல அதிகப்படியான வலிமையை சனி அடைவார். ஆனால் இரண்டு கிரகங்களுக்கும் சுபத்துவ தொடர்பு கிடைத்தால் நிச்சயமாக நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். பொதுவாகவே கன்னி லக்னத்தில் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த புதன் 9 கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோடு இணைவு என்பது ஒரு நல்ல அற்புதமான அமைப்பு. மேலும் பல்வேறு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அந்த தசையானது இருக்கும் என்று சொல்லலாம். அந்த சுக்கிர தசையோ அல்லது புதன் தசையோ நடைமுறையில் வரக்கூடிய காலங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதே போல துலாம் லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான். துலா லக்னத்திற்கு லக்னாதிபதி 5ஆம் அதிபதி அதே சனி வராரு. சுக்கிரனோடு மிக நெருக்கமாக சனி இணைவது என்பது சுக்கிரன் அங்கே பாவத்தை தருகின்றார். ஏன்னா லக்னாதிபதி அவர் தான், அட்டமாதிபதி அவர் தான். ராஜ யோகாதிபதி இணைவு மட்டும் நீங்கள் எடுக்க முடியாது. அவர் அட்டமாதிபதியாகவும் அட்டமாதிபதியுடைய இணைவையும் சனி பெறுகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் நீங்கள் பார்க்கணும். அப்போ இந்த இடத்துல சுக்கிரன் சனி இணைவு என்பது மிக நெருக்கமான இணைவாக இருக்கக்கூடாது. ஒரு சுபத்துவம் இங்கே எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய தன்மையை தரும் என்று சொல்லலாங்க. அதே போல லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 9ஆம் அதிபதி என்கின்ற பாக்கியாதிபதி என்கின்ற புதனோடு இணைவது சிறந்தது. சுக்கிரன் புதன் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவை தரும். பொதுவாகவே சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள், சூரியன் புதன் சுக்கிரன் மூன்றுமே முக்கூட்டு கிரகங்கள். அப்போ இந்த இடத்துல லக்னாதிபதியாக அவருடைய சுக்கிரன் 9ஆம் என்ற புதனுடைய தொடர்பை பெற்று 9ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் நல்லது. 12ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் வெளியிடம் நகர்த்தி நல்லது செய்வார். விருச்சக லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு அப்படின்னா செவ்வாய். 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு பகவான். அப்போ செவ்வாய் குரு இணைவு என்பது நல்ல ஒரு யோகத்தை தரும். ஏன்னா லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியும் இணைகின்றார் அப்படிங்கிற பாயிண்டில் நல்ல ஒரு அந்த செவ்வாய் தசையும் டாப்பாக இருக்கும், குரு தசையும் நல்லாயிருக்கும். ரெண்டு தசையுமே நல்ல ஒரு யோக பலனை தரும் குரு மங்கள யோகம் என்ற அடிப்படையில். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனோடு இணைவது சிறந்ததுங்க. இந்த இடத்துல 5ஆம் அதிபதியும் 5ஆம் இட இணைவை பெறுவதும் சிறந்தது, 9ஆம் இட இணைவை பெறுவதும் சிறந்தது அப்படிங்கிற பாயிண்ட்ல வந்துடும். அப்போ இந்த இடத்துல செவ்வாய் சந்திரன் இணைவு என்பது சந்திரமங்கல யோகமாகவும் குரு செவ்வாய் இணைவு என்பது குருமங்கள யோகமாகவும் மாறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு, 5ஆம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், குருவோடு செவ்வாய் இணைவது என்பது சிறந்தது. செவ்வாய் மேலும் பலம் பெறுகின்றார். செவ்வாயுடைய காரகத்துவம் அதிகரிக்கின்றது.
அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு 9ஆம் அதிபதி என்று சொல்லி சூரியனோடு இணைவது சிறந்தது. ஆனால் இந்த இடத்துல லக்னாதிபதி தன்னுடைய வலிமை இழக்கக்கூடாது. அதாவது சூரியனோடு மிக நெருக்கமாக இணைந்து அவர் அஸ்தமனம் அடைந்து விடக்கூடாது. அல்லது குரு சூரியன் இணைந்து அதை சனி பார்ப்பது என்பது சிறந்தது அல்ல. குரு சூரியன் இணைந்து இயல்பான நிலையிலிருந்து டிகிரி அடிப்படையில் விலகி இருந்தார்னா பிரச்சனை கிடையாது. மகர லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோடு இணைவது என்பது சனி அங்கே பலம் பெறுகின்றார், லக்னாதிபதி பலம் பெறுகின்றார், ரொம்ப பலம் பெறுகின்றார், சுபத்துவத்தை அதிகப்படியான சுபத்துவத்தை அடைகின்றார். அதே நேரத்தில் 5ஆம் இணைவு என்பது சுக்கிரனுடைய காரகத்துவம் மற்றும் ஆதிபத்தியம் கிடைப்பதிலே தடை தாமதங்களை உருவாக்குவார். அப்ப மிக நெருக்கமாக இணைவது என்பது சிறந்ததல்ல. சுபத்துவமாக இருந்தால் சுக்கிரனுடைய அமைப்பும் பலம் பெறுகின்றது, சனியும் பலம் பெறுகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய மகர லக்னத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி 9ஆம் அதிபதி என்கின்ற புதனோடு இணைவது. பொதுவாகவே சனி புதன் இணைவு என்பது வந்து கல்வி ரீதியான விஷயங்களில் தடை தாமதங்கள் போராட்டங்களை கொடுப்பார். சுபத்துவம் இருக்கும்போது அதில் ஒரு நல்ல மாற்றங்களை அந்த ஜாதகர் தருவார். லக்னாதிபதியாக வரக்கூடிய சனி 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனோடு மிக நெருக்கமாக இணைவது சிறந்தது அல்ல. ஆனால் இந்த இடத்துல யார் பலமாக இருப்பார்? லக்னாதிபதி பலம் பெறுகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் நீங்கள் எடுத்துக்கலாங்க. கும்பலக்கணத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி 5ஆம் அதிபதி என்கின்ற புதனோடு இணைவது, இங்கே தான் இதே தான் பாயிண்ட். அப்போ அந்த இடத்துல சுபத்துவம் அதற்கு விதிவிலக்காக வர வேண்டும். 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கும்பலக்கணம் யார்? சுக்கிரன். சனி சுக்கிரனோடு இணைவது லக்னாதிபதி பலம் பெறுகின்றார். அதே நேரத்தில் சுக்கிரன் புதன் தன்னுடைய பலத்தை இழக்கின்றார்கள். அப்போ இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு சுபத்துவ தொடர்பு வேணும், அல்லது ஸ்தான பலமாவது வேணும். புதன் ஆட்சியாக இருக்கின்றார், உச்சமாக இருக்கின்றார், சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றார், உச்சமாக இருக்கின்றார். இது போன்று ஒரு ஸ்தான பலமாவது அங்கே அவர் அடைய வேண்டும் அப்படிங்கிற பாயிண்ட் ஒன்றுங்க. மீன லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு, 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன், சந்திரனோடு குரு இணைவு என்பது குருச்சந்திர யோகமாக மாறி நல்ல பலனையே தரும் என்று சொல்லலாம். மீன லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய யாருன்னா செவ்வாய். அப்போ அந்த செவ்வாயோடு குரு இணைவு என்பதும் சிறந்த குருமங்கள யோகத்தை தரும் என்ற அடிப்படையில் லக்னாதிபதி 5 9ஆம் தொடர்பை பெற்று தசை நடத்தக்கூடிய காலங்கள் பாவத்துவம் அடையாத நிலையில் சுபத்துவம் அடைந்த நிலையில் நல்ல ஒரு யோக பலனை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.